Trichy பச்சை மலையில் கள்ளச்சாராயம் சினிமா பட பாணியில் அதிரடி காட்டிய மாவட்ட ஆட்சியர் மற்றும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர். திருச்சி மாவட்டம் துறையூர் வட்டம் பச்சைமலை அருகிலுள்ள நெசக்குளம் பகுதியில் சட்டவிரோதமாக கள்ளச்சாராயம் காய்ச்சுவதாக ரகசிய தகவல் கிடைத்ததன் பேரில் மாவட்ட ஆட்சித்தலைவர் பிரதீப்குமார் மற்றும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் வருண்குமார் ஆகியோர் இரவு நேரத்தில் பச்சைமலை பகுதியில் நேரில் சென்று ஆய்வு மேற்கொண்டு அங்கு காட்டுப்பகுதியில் மறைந்து வைக்கப்பட்டிருந்த 250 லிட்டர் கள்ளச்சாராயத்தை கீழே ஊற்றி அழித்தனர். அதனைத் தொடர்ந்து அப்பகுதி மக்களை அழைத்து கள்ளச்சாராயத்தின் தீமைகளை எடுத்துக் கூறியதைத் தொடர்ந்து அக்கிராமத்தைச் சேர்ந்த அனைவரும் மாவட்ட ஆட்சியர் முன்பாக மது போதைக்கு எதிராக இனி ஒருபோதும் எங்கள் கிராமத்தில் கள்ளச்சாராயம் உற்பத்தி நடக்காது, அதனை அனுமதிக்க மாட்டோம் என உறுதிமொழி எடுத்துக்கொண்டனர். இரவு நேரத்தில் பச்சைமலை பகுதியில் சினிமா பட பாணியில் அதிரடி காட்டி காட்டுப்பகுதிக்குள் சென்று கள்ளச்சாராய ஊரல்களை அழித்த மாவட்ட ஆட்சியர் மற்றும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளருக்கு அப்பகுதி மக்கள் நன்றி தெரிவித்தனர். இந்த அதிரடி வேட்டையில் ஏராளமான காவலர்கள் மற்றும் அரசு அலுவலர்கள் ஈடுபட்டனர்.